சங்கீதம் தொண்ணூறு பதினஞ்சு. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அன்பான தேவ ஜனமே, இந்த ஒரு வசனம் வேதத்தின் ஒரு ஆழமான நெடுங்குரல். இது வேதனைக்கு பிறகு வரும் வாக்குத்தத்தத்தின் முழக்கம். மோசே சொல்கிறார், கர்த்தாவே, எங்களை நீர் துன்புறுத்தின நாட்கள் இருக்கிறது, கண்ணீரோடு கடந்த இரவுகள் இருக்கிறது, மௌனமாக அழுத ஆண்டுகள் இருக்கிறது. ஆனால் அவர் அங்கே நிற்கவில்லை. அவர் தைரியமாக கேட்கிறார், அதே அளவுக்கு, அதே வலிமையுடன், அதே ஆழத்துடன் எங்களை சந்தோஷப்படுத்தும் என்று. அன்பர்களே, தேவன் நம் கண்ணீரை கணக்கில் வைத்திருக்கிறார். ஒரு நாளும் வீணாகவில்லை, ஒரு வேதனையும் மறக்கப்படவில்லை, மறைக்கப்படவில்லை. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு வருடம் துன்பம் என்றால் கர்த்தர் ஒரு கணம் சந்தோஷம் தருபவர் அல்ல என்று. அந்த வருடத்திற்கு ஏற்ப நிறைவான சந்தோஷம் தருகிறவர் நம் தேவன். இது வெறும் ஆறுதல் அல்ல, இது நீதியுள்ள தேவனின் வாக்குத்தத்தம். இன்று நீங்கள் சொல்வது என்ன? கர்த்தாவே, ஆண்டுகள் காயமாகிவிட்டது. கர்த்தர் சொல்கிறார், அதே ஆண்டுகள் என் மகிமையின் சாட்சியாக மாறும் என்று. அன்பானவர்களே, சங்கீதம் தொண்ணூறு பதினஞ்சு நமக்கு சொல்லுகிறது, கண்ணீர் காலம் நிரந்தரம் அல்ல, சந்தோஷ காலம் தேவனின் நேரத்தில் நிச்சயம். வேதனை அளவுக்கே வாக்குத்தத்தமும் வரும், இழப்பின் அளவுக்கே அருளும் பெருகும். ஆமேன்.